நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது நம்மளோட ராபர்ட் கால்டுவேல் ஐயா மிஷினரி, உங்க எல்லாருக்கும் தெரியும். ராபர்ட் கால்டுவேல் ஐயாவுக்கு விளம்பரம் தேவையில்லை. இரநூத்தி பத்தாவது பிறந்தநாள் விழா வர ஏழாம் தேதி காலையில் ஏழரை மணிக்கு சென்னை மெரினா பீச்சில், ம் செவ்வாய்க்கிழமை. அதாவது அங்கே வந்து ஐயாவோட உருவ சிலை இருக்குது. அந்த சிலைக்கு மாலை அணிவித்து ஐயாவை என்ன பண்ணுறோம், நம்ம ராபர்ட் கால்டுவேல் ஐயாவோட ஊழிய பாதை, அதாவது ஜாதி இனம் மதம் கடந்து ராபர்ட் கால்டுவேல் ஐயா வந்து மிஷினரி. அவர் வந்து என்ன பண்ணலை, கிறிஸ்தவம் அப்படின்ற ஒரு மதத்தை பரப்புறதுக்காக அவர் இங்கிலாந்து தேசத்திலிருந்து வரலை. கல்வி, மருத்துவமனை, காலேஜ், ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டல் இதெல்லாம் தென்னிந்தியாவில் திருநெல்வேலி மாவட்டத்திற்கு வேணும். அந்த ஸ்கூலு, காலேஜ், ஹாஸ்பிட்டல் எல்லாத்தையும் நிர்வகிக்க நிர்வகிக்கக்கூடிய ஒரு இடத்துல என்ன வேணும், திருச்சபை. அந்த மாதிரி அதை உருவாக்குனவர் யாரு, நம்மளோட ராபர்ட் கால்டுவேல் ஐயா. நம்ம ராபர்ட் கால்டுவேல் ஐயா தான். ராபர்ட் கால்டுவேல் ஐயா இல்லைன்னா C S I Church of South India அப்படின்ற ஒரு ஸ்தாபனம் கிடையாது. கரெக்டுங்களா? இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்க ஒவ்வொருத்தரும் சிஎஸ்ஐயோட மெம்பரா இருப்பீங்க, திருச்சபைக்கு போயிட்டு இருக்கவங்களா இருப்பீங்க. இல்லை நான் திருச்சபை பக்கமே போறது கிடையாதுப்பா, நான் பிற மதம், நான் வந்து பிற மதம். ஆனா நீங்க கட்டாயம் Church of South India C S I அப்படின்ற ஸ்தாபனம் மூலமா உள்ள ஸ்கூலு, காலேஜ், ஹாஸ்பிட்டல்ல நீங்களாவது இல்லை உங்க பிள்ளைகளாவது இல்லை உங்க அப்பா அம்மார்கள் கட்டாயம் உங்க தாய் தந்தை என்ன பண்ணியிருப்பாங்க, C S I Church of South India மூலமா உள்ள ஸ்கூல்ல படிச்சிருப்பாங்க, காலேஜில் படிச்சிருப்பாங்க, மருத்துவமனையில ஊசி குத்திருப்பாங்க இலவசமா, ஃபீஸ் கம்மியில. அந்த மாதிரி ஒரு ஸ்தாபனத்தோட அப்போ அந்த நன்றி கடன் நம்ம என்ன பண்ணணும், ராபர்ட் கால்டுவேல் ஐயாவோட பிறந்த நாள் ஏழாம் தேதி நம்ம போய் அந்த இடத்துல சென்னை மெரினா பீச்சில், அப்போ சென்னையில் உள்ள ஒவ்வொருத்தரும் கட்டாயம் நீங்கள் என்ன பண்ணணும், வரணும் இல்லையா? இது நம்ம அப்படியே இல்லைப்பா, அது எதுக்குப்பா ஒரு சிலைக்கு போயிட்டு மாலையை போட்டுக்கிட்டு இதெல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டியா அப்படின்னா, இன்னைக்கு சுதந்திரத்திற்காக உழைத்த நம்மளோட காந்தி தாத்தா எல்லாருக்கும் தெரியும். என்ன காரணம், இன்னைக்கு வர ரூபா நோட்டில் பல்ல காட்டி சிரிச்சுக்கிட்டு இருக்காப்புல. பாரதியார் ஐயா மறந்துட்டோம்.
இன்னும் நிறைய பேர், நிறைய தலைவர்கள். சுபாஷ் நேதாஜி ஐயா மறந்துட்டோம். உங்க பிள்ளைகள்கிட்ட கேட்டு பாருங்க, தெரியாது. சினிமா நடிகர்களை தெரியும். சினிமா மூலமா அரசியல் வந்து அரசியல்ல வந்து சிஎம் ஆனவங்களை தெரியும். ம் ஆனா நாட்டிற்காக உழைத்தவங்க, சுதந்திர போராட்ட தியாகிகளை உங்க பிள்ளைகளுக்கு தெரியாது. அப்போ அந்த காலத்துல நம்ம ராபர்ட் கால்டுவெல் ஐயா, அவரும் ஒரு வெள்ளைக்காரரு. இந்தியாவிற்கு பல வெள்ளைக்காரங்க வந்தாங்க. இங்க இந்தியாவில் இருக்கிற கனிம வளங்களை சுரண்டி இந்தியாவில் கேட்பார் கிடையாது, கேள்வி கேட்க ஆளு கிடையாது. என்னோட ஊர் லண்டன்ல போய் நான் என்ன பண்றேன், இபி டவர் ஈபிள் டவர் கட்டுறேன். இந்தியாவில் உள்ள தங்கம், வெள்ளி, பித்தளை, செம்பு எல்லாத்தையும் கொண்டு போறதுக்காக ரயில்வே ஸ்டேஷன் கட்டுறேன், ஹார்பர் துறைமுகங்கள் உருவாக்குறேன். அந்த மாதிரி இந்திய கனிம வளங்களை சுரண்டி திங்கிறதுக்காக வெள்ளைக்காரர்கள். அந்த வெள்ளைக்காரர் மத்தியில ஒரு வெள்ளைக்காரர் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க உங்களோட என்னோட சந்ததி சமுதாயம் படிக்கிறதுக்காக, நம்மளுக்கு கல்வி கொடுக்கறதுக்காக, மருத்துவம் கொடுக்கறதுக்காக, நாகரிகத்தை சொல்லி கொடுக்கறதுக்காக தன்னோட சொத்து பத்துக்கள் அனைத்தையும் இங்கிலாந்து தேசத்துல வித்து அதை இந்தியாவில் விதைச்ச ஒரு மாமனிதர். அவர் இல்லைன்னா இன்னைக்கு சிஎஸ்ஐ கிடையாது, கல்வி கிடையாது. ஆகவே நம்ம என்ன பண்ணணும், அந்த மாதிரி மறந்துடக்கூடாது. நம்ம பிள்ளைகள் வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல என்ன பண்ணிடுவாங்க, இன்னைக்கு பாரதியாரை மறந்த மாதிரி நம்ம பிள்ளைகள் கால்டுவெல் பிஷப் ஐயா மாதிரி மிஷினரிமார்களையும் மறந்துடுவாங்க. அப்போ அவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும், நீங்க வந்துட்டீங்க, நீங்க வந்து வர ஏழாம் தேதி நீங்க வரீங்கன்னு வச்சீங்களேன், அந்த லொக்கேஷனை பார்த்துட்டு போயிருவீங்க. அடுத்து உங்க பிள்ளையில மெரினா பீச்சை சுத்தி காட்டும் போது எட்டாம் தேதியோ பத்தாம் தேதியோ அடுத்த மாசமோ அடுத்த வருஷமோ, வா தமிழுக்கு தொன்றாற்றியவர், நாகரிகத்தை சொல்லி கொடுத்தவர், ஸ்கூல் காலேஜ் மருத்துவமனைகளை கட்டினவர், கல்வி கொடுத்த தந்தை, அவரை என்ன பண்ணுவோம், நான் உனக்கு காமிக்க வா அப்படின்ட்டு நீங்க என்ன பண்ணுவீங்க, எம்ஜிஆர் சிலை, சாரி எம்ஜிஆர் சமாதி, ஆஹ் அண்ணா சமாதி, ஜெயலலிதா அம்மா சமாதி, இதெல்லாம் காமிக்கும் போது கால்டுவெல் பிஷப் ஐயாவோட சமாதி கிடையாது. கால்டுவெல் பிஷப் ஐயாவோட சமாதி வந்து திருநெல்வேலி மாவட்டத்துல இருக்கு, இடையன்குடின்ற ஒரு கிராமத்துல. இங்க பார் இந்த ஐயா தான் அப்படின்ட்டு நீங்க என்ன பண்ணுவீங்க, அதுவும் ஒரு டூரிஸ்ட் பிளேஸா பாப்பீங்க. அது எங்க இருக்கு அப்படின்னா, நீங்க merina beach வரீங்க, மெரினா பீச்சோட எண்டுன்னு வச்சுக்கலாம், ஷார்ட்டிங்னு வச்சுக்கலாம். அதாவது பட்டினம்பாக்கத்துல இருந்து வரீங்கன்னு வச்சுங்களேன், எம்ஜிஆர் ஐயா சமாதி, அண்ணா ஐயா சமாதி, ஜெயலலிதா அம்மா சமாதி எல்லாம் தாண்டி, அந்த உழைப்பாளர் சிலையெல்லாம் தாண்டி போனீங்கன்னா இருக்கிறதுலே கடைசி வலது பக்கம் கால்டுவெல் பிஷப் ஐயாவோட சிலை இருக்கும். இல்லை நீங்கள் இப்படிக்கா வரீங்கன்னு வச்சுங்க, மவுண்ட் ரோடு வழியாக வந்து வரீங்கன்னா அந்த பாலம் இருக்கா, கூவம் கூவம் ஓடுதா, அந்த கூவம் ஓடுற பாலத்துக்கு ஸ்டார்டிங்கில் முதல்ல எல்லா சமாதிகளுக்கும் முன்னாடி ராபர்ட் கால்டுவெல் ஐயாவோட சிலை உங்களுக்கு தெரியும், லெஃப்ட் ஹேண்ட் சைடு. பட்டினம்பாக்கத்துலேருந்து வந்தீங்கன்னா வலது பக்கம் கடைசி, மவுண்ட் ரோடு இந்த சைட்ல இருந்து வரீங்க அப்படின்னா இடது பக்கம் முதல்ல. ஆகவே ஏழாம் தேதி வர மே மே ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை எல்லாரும் என்ன பண்ணுங்க, கட்டாயம் சென்னையில் இருக்கிறவங்க வாங்க. சிஎஸ்ஐ ஸ்தாபனம் சென்னையில் நீங்கள் கட்டாயம் வரணும். ஒரு நன்றி. ஏழரை மணிக்கு வந்து அங்கே உங்களுக்கு காணிக்கெல்லாம் பிரிக்க மாட்டாங்க. சோத்திர ஜப கூட்டம் கிடையாது. அல்லேலியா சோத்திரத்தை போட்டு ஆமையனை போட்டு பாட்டு பாடிக்கிட்டு பிரசங்கெல்லாம் பண்ண மாட்டாங்க. அந்த இடத்துல போய் ஒரு சின்ன ஒரு ஒரு நினைவு கூறுதல், சரிங்களா? அப்புறம் ஜூஸ் கொடுப்பாங்க, ஜூஸை குடிச்சு விட்டு லட்டு கொடுப்பாங்க, தின்னுபிட்டு வந்துடுவோம். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் யாராவது சிஎஸ்ஐ இல்லை வேற ஏதாவது ஒரு மதத்தில் இருக்கிற நண்பர்கள் கால்டுவெல் பிஷப் ஐயாவோ மாதிரி நினைவு கூறணும்னு நினச்சிங்கன்னா நீங்களும் ஜூஸ் ஏதாவது கலக்கி எடுத்துட்டு வாங்க. வரவங்களுக்குலாம் என்ன பண்ணுங்க, ஸ்பான்சர் கொடுங்க. மற்றபடி எங்கள் காணிக்கை, தசம பாகம், சந்தா, சோத்திர காணிக்கை ஒன்றும் கிடையாது. கட்டாயம் வருவீங்க. இந்த வீடியோ பார்த்து யாராவது ஒருத்தராவது வருவீங்க அப்படின்ட்டு நம்புறேன். நன்றி.